ஊழலை ஒழிக்க வந்த நாயகன் இருக்கார்ல, ஜனநாயகன், இவர் வீட்டுக்கு மட்டும்தான் ரெண்டு முறை வருமான வரித்துறை ரெய்டுக்கு வந்திருக்கு. ரெண்டு முறை ரெய்டுக்கு வந்தோம், ரெண்டு முறையும் இவர் வந்து தவறு பண்ணி கண்டுபிடிச்சோம். இவர் நீதிமன்றத்துக்கு போய் எனக்கு ரிலாக்ஸேஷன் கொடுங்க, எனக்கு வந்து இது கொடுங்க, காலதாமதம் ஆயிருச்சு, நான் வந்து அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன் உருட்டி கொண்டிருக்காரே ஒழிய இதுவரைக்கும் வருமான வரியை ஒழுங்காக.
இந்திய பிரபலங்கள்ல அதிக அளவு வருமான வரி செலுத்தியதில் முதலிடத்தில் பாலிவுட் நடிகர் ஷாருக்கான் இருக்கிறார். இரண்டாவது இடத்தில் யார் இருக்கா தெரியுமா? நடிகர் விஜய் தான்.
சீமானுக்கு அந்த தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு தகுதியும் கிடையாது.
என்ன தகுதி இல்லை? அவ்வளவு இலக்கியம் படிச்சு அவ்வளவு இதுவா
எந்த இலக்கியம் படிச்சான்? ஒரு இலக்கியத்தை சொல்ல சொல்லுவாங்க.
அவர் மனப்பாடமா எல்லா செய்தியும் ஒப்பிக்கிறார்.
எந்த இலக்கியத்தை? சிலப்பதிகாரத்தையா, மணிமேகலையா, சீவக சிந்தாமணியா, பத்து பாட்டையா, எட்டு தொகையா, பதினஞ்சு கணக்கையா, ஒத்து பதிற்று பத்தையா, ஓங்கு பரிபாடலையா, கற்றோர் ஏத்து கலியையா?
சங்கே முழங்குன்ற
உனக்கு என்னடா தெரியும் உனக்கு?
என்ன மாதிரி பேச யாராலையும் முடியுமா அப்படின்னு?
அப்ப வர சொல்லு, என் கூட மோதுறதுக்கு
வந்தா நீங்க ஜெயிச்சிருவீங்களா?
வர சொல்லுடா.
ம்.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
சீமான் அவர்கள் ரஜினிகாந்தை சந்திச்சு வந்த பிறகு ரொம்ப உற்சாகமா இருக்காரு போல.
ரெண்டு சங்கிகளும் சந்திச்சாங்க, அவ்வளவுதான். வேற என்னது?
ஏன் ரஜினிகாந்த சங்கியாவே பாக்குறீங்க?
சங்கிதாம அதுல சந்தேகம் என்ன?
ம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
வெண்ணிலவே வெண்ணிலவே வெக்கம் ஏனம்மா, உன்னிலவில் என் நினைவே சொர்க்கம் தானம்மா, சின்ன மூக்குத்திப்பு வரும் முதல்
பொண்டாட்டி அவங்க கெட்டவல்லடி. உன் கவுண்டர் வரல அப்புறம் அப்படின்னா
ஆ.
சந்திப்பு, அந்த பாலாற்றில் நீராட
ஆக்ஷனா?
ம்.
வா
ஆக்ஷன்.
ஆக்ஷன்.
வா வா.
பொண்டாட்டி, மாமாவை நீ நல்லதா நினைக்காத.
ம். என்ன மாமா இப்படிலாம் சொல்றீங்க?
ரொம்ப நல்லது.
ஓகே. பின்ன?
கேடு.
தண்ணி அடிக்க போகும்போது சரியா தெரியும், வீடு எங்க இருக்குன்னு தெரியும், எந்த தெரு வழியா போறோம்னு தெரியும், கடை தெரியும், அடிச்சுட்டு திருப்பி போறதுக்கு தெரியாது.
அதுக்கு என்ன கவலைப்படுற? நான் இருக்கேனே, நான் இருக்கேன் தம்பி, நான் இருக்கேனே.
சீமான் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த பனையூர் பண்ணையார்காரர் வந்து
இந்த சீமா சீ சீமான் நம்ம ஸ்கிப் பண்ணிடுவோம். நம்ம அதாவது அரசியல் எல்லாம் வின் பண்ணி ஆட்சி அமைக்கக்கூடிய சீரியஸா பேசிட்டு இருக்கப்போ சீமான் வந்து சும்மா அது வேணாம், அது ஸ்கிப், அதை பத்தி பேசுறது வேஸ்ட்.
என்னன்னா எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காரு.
எட்டு பர்சன்டேஜ் ஓட்டுன்றது விஜய் ஃபேன்ஸ் போட்ட ஓட்டு தான். விஜய் ஃபேன்ஸ் பிளஸ் தமிழ் தேசியம் பேசுறவங்க போட்ட ஓட்டு. இப்போ அவர் வந்து யார் எதிர்க்கணும், விஜய் டிஎம்கேவை எதிர்க்கிறேன் காங்கிரஸ் எதிர்க்கிறேன்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சுட்டு இப்போ வந்து இது ரசிகர்களுக்கும் கட்சிவாதிகளுக்கு இருக்கிற போர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது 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 காமெடி தான்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
ஐயோ,
இது அரசியல் பேசுற சின்ன பசங்க கூட தெரியும், என்னப்பா ஒரு நாலு நேற்று வரைக்கும் டிஎம்கே திட்டு இருந்தாரு, இன்னைக்கு நம்ம ஓட்டை ஸ்பிளிட் பண்ண போறாருன்னு சொன்ன உடனே விஜய் பிடிச்சிட்டாரு அப்படின்னு. அது அதனால அதை பத்தி பேச நான் அது ஸ்கிப் பண்ணி.
மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆள்னா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
உங்களுக்கு பிடிக்காதா? எப்படி சொல்ல, பச்சோந்தி மாரி மாறிக்கிட்டே இருக்கான், ஒன்னொன்னு பேசிக்கிட்டு இருக்கான், பைத்தியம் மாரி.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
கட்சியிலேயே இருக்கக்கூடாது. அவர்லாம் இருக்காரா இன்னும் கட்சியில?
இருக்காரு.
ஓ, எனக்கு தெரியாது.
எட்டு பர்சன்ட் நோட்டும் போயிடுமோன்ட்டு பயத்துல அவர் கத்துறாரு.
அவரு ஃபர்ஸ்ட் தம்பி தம்பின்னு பேசினாரு. அவரு இப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்சு உள்ள வரப்போ வந்து அனில் இவங்க வந்து அங்க தவறாங்க இங்க தவறாங்க.
இல்ல, அது ஒரு தற்கொலை, என்னை பத்தி பேசவே வேணாம். எனக்கு டைம் வேஸ்ட் ஆகுது. அவனா அவன் வந்தான்னு வச்சுக்க, அவனே நடுத்தோட்டுல நின்று ஏத்தி தான் கொள்ளணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்னு டிவிக்கு, ஒன்னு டிஎம்கே, அதுல இருந்து சீமானா, அது என்ன நாம் தமிழர், நாம் அது வாயிலே வரமாட்டேங்குது. கச்சா என்னன்னு தெரியல, அது ஒரு கூலே இல்ல அவன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
தமிழ்நாட்டில் என்னைக்காவது எங்களை எத்தனை வழக்கு, இருநூத்தி நாற்பது வழக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அண்ணன் சீமானை அழைத்துக் கொண்டு போய் அவ்வளவு அவமானப்படுத்த காவல்துறை நினைத்தது. இருநூத்தி நாற்பது வழக்கு குண்டர் சட்டம் என்ன என்ன என்னைக்காவது நாம் தமிழர் கட்சி பிள்ளை ஒரு நாள் ஒரு காவல்துறையின் சட்டப்பையை பிடிச்சிருப்பான் என்கிற செய்தி உண்டா? அதான் ஒழுக்கமான தலைவனின் வளர்ப்பு.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு போறாங்க.
போலீசார் தடுக்க முயற்சித்தனர். அப்போது அவர்களை போராட்டக்காரர்கள் கைகளால் தாக்கினர்.